நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உணவே மருந்து நிகழ்ச்சியில் மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. நோய் இல்லாமல் வாழ வேண்டும் என்பதற்காகவே மனிதர்கள் உண்டாக்கப்பட்டார்கள். ஆனா இன்றைய காலகட்டத்துல ஏதாவது ஒரு மனிதர் நோய் இல்லாமல் வாழ்கிறாரா என்பது பெரிய கேள்விக்குறியாக இருக்கு. சித்த மருத்துவர்கள் இதனாலேயே சித்த மருத்துவத்தை உருவாக்கினார் நம்முடைய சித்தர்கள் பரிந்துரையின் பேரில். அதன்படியே நம்முடைய அல்மா சித்த மருத்துவ நிறுவனமும் திறம்பட செயல்பட்டு வருது. அல்மா சித்த மருத்துவ நிறுவனர் திரு வேலாயுதம் ஐயா அவர்கள் இந்த சித்த மருத்துவத்தை, அல்மாவின் சித்த மருத்துவத்தை மக்களிடையே விழிப்புணர்வு பரப்புரையா மேற்கொண்டு வராங்க. அந்த வகையில இன்னைக்கு ஐயா என்ன பேச போறார் கேட்கலாம் வாங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சமச்சீர் உணவு அப்படின்றத சொல்லுவோம். இப்ப அந்த வார்த்தைகளை எங்க இருக்குன்னே தெரியல. மக்களுக்கு சமச்சீர் உணவு இந்த காலகட்டத்துல கிடைக்குதா? அதை பத்தி சொல்லுங்க.
தமிழ் வாழ்க, தமிழ் வளர்க, தமிழ் படிப்போம், தமிழ் பேசுவோம், தமிழில் எழுதுவோம், தமிழனாயிருப்போம், தமிழ் மருத்துவமான சித்த மருத்துவத்தை பயன்படுத்துவோம். வெற்று வார்த்தைகள் அல்ல, ஏதோ மேம்போக்காக பேசுவதற்காக தமிழ் படிப்போம், தமிழனாய் வாழ்வோம், தமிழ் பேசுவோம் அப்படியெல்லாம். தமிழ் என்பது ஒரு இனத்தின் அடையாளம். உலகத்தினுடைய மிக மூத்த மொழி, முதல் மொழி. தமிழர்கள் ஒப்புக்கொள்ள மறுப்பார்கள், இருந்தாலும் அதுதான் உண்மை. இருந்தாலும் அதுதான் உண்மை. ஒரு அறிவியல் மொழி இது. அறிவியல் மொழி, மருத்துவ மொழி, மருத்துவ மொழி.
மொழி.
ரொமாட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்திலே சொல்லுகிறோம். அதற்கு முன்பாகவே, இந்த ஆங்கில மருத்துவ சொல் வருவதற்கு முன்பாகவே முடக்குவாதம் என்கின்ற ஒரு சொல் தமிழில் இருக்கிறது.
ஆமா.
இன்னும் ஒரு படி மேலே போனால் கிராமத்திலே சரவாங்கி என்று சொல்வார்கள். கிராமத்திலே வழக்கு மொழி என்று ஒன்று இருக்கிறது, பேச்சு மொழி என்று ஒன்று இருக்கிறது.
ஆமாங்க.
வழக்கத்தில் இருக்கக்கூடிய மொழி அது.
பேச்சு மொழி என்று. இப்ப மேடை பேச்சு, வீட்டு பேச்சு, திண்ணை பேச்சு என்றெல்லாம் சொல்லுவார்கள்.
ம்.
பேச்சிலேயே இவ்வளவு இருக்கிறது.
ம்.
தெரு பேச்சு, சந்துல முச்சந்துல பேச்சு பேசுறது, திண்ணையில பேசுறது, வீட்டுக்குள்ளார பேசுறது, கல்லூரியில பேசுறது, இப்படிலாம் ஒவ்வொரு இடத்துலயும் வந்து பேசுவது வேறுபடும்.
ஆமாங்க, உண்டு உண்டு.
ஏன்னா இப்ப வீட்டுல வந்து பேர் சொல்லியே கூப்பிடுவாங்க கணவனை. இப்ப எல்லாருமே பேர் சொல்லி தான் கூப்பிடுறாங்க, டேன்னு கூட கூப்பிடுறாங்க. ஆமா, ஆனால் அப்ப வந்து கொஞ்சம் வந்து வீட்டுக்குள்ள கொஞ்சம் பேர் சொல்லுவாங்க. ஆனா வீட்டுக்குள்ள வெளியில வந்தா பேர் சொல்ல மாட்டாங்க. என்ன நம்முடைய பண்பாடு என்பது, காலங்காலமாக பின்பற்றப்படுவது. நாம் வந்து ஒரு மிகப்பெரிய என்ன சொல்வது, அதாவது சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றங்கால் படித்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கும் அது இருக்கிறது,
உண்டு,
அது இல்லாமல் இல்லை.
கண்டிப்பா.
ஆமா, அதாவது திருமண பொருத்தம் பார்ப்பதற்கு நிறைய இணையதளங்கள் இருக்கிறது. அதில் எல்லாமே பார்த்தால் வந்து எல்லா சாதிகளுக்கும் ஒரு இணையதளம் இருக்கிறது.
தனித்தனியா
ஆமா, ஆனால் நாம் வந்து சாதி ஒழிந்து விட்டது, சாதி ஒழிந்து விட்டது என்று பேசுகிறோம்.
ஒழிஞ்சிடுச்சு.
இது கொஞ்சம் வித்தியாசமான விஷயம்தான். ஆமா, நான் வந்து அதாவது நாம் எப்படியெல்லாம் இருந்து பகுத்தறிவு வளர்ச்சியில் வந்து எவ்வளவு தூரம் நாம் வளர்ந்திருக்கிறோம் என்பதை பார்க்கும் பொழுது தமிழ்நாடு என்பது இந்தியாவிற்கே வந்து வழிகாட்டக்கூடிய ஒரு இடம்தான்.
ம்.
அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம்.
பகுத்தறிவை வந்து நாம் வந்து வளர்த்து கொண்டதனால், படிப்பறிவை வளர்த்து கொண்டதனால், அம்பேத்கர் அவர்கள் சொல்லுவார்கள், அதாவது உன்னிடம் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் கழித்து விடலாம், எல்லாவற்றையும் பிடுங்கி விடலாம், கல்வியை உன்னிடமிருந்து பிடுங்க முடியாது என்று சொல்வார்கள்.
ம். ஆமா ஆமா.
பெரியாரும் அதான் சொல்லுவார், இது வந்து கல்விதான் உன்னை உயர்த்தும், கல்வியை தாண்டி உன்னை எதுவும் உயர்த்தாது.
ம். உயர்த்தாது. ம்.
எம்.ஆர். ராதா நடிகவேல் அவர்கள் வந்து சொல்லும் பொழுது சொல்லுவார், இந்த பரிணாம வளர்ச்சியை பற்றி என்ன நினைக்கிறீர்கள், மனித வளர்ச்சியை?
சரி.
1930களில் அவர் சொல்வது வந்து பெரியார் வலம் வந்தார், நான் நாடக கூட்டையில் வேலை செய்கிறேன், நான் கொண்டு போய் சாமி தீ என்று கேட்பேன், அதற்கு வந்து 200 அடி முன்னாடி இருந்து கத்த வேண்டும், கீழே வைக்க வேண்டும், பணத்தையும் கீழே வைக்க வேண்டும், அப்போ வந்து டீ ஊத்துவார்கள்.
ம்.
அடுத்த 10 ஆண்டுகளில் வந்து பெரியார் இன்னொரு வளம் வந்தார். அந்த 200 அடி 100 அடியாக மாறியது.
ம்.
அடுத்த 10 ஆண்டுகளில் 1950இல் வளம் வரும்போது கடைக்கு பக்கத்திலே போய் கடையிலே வாங்கக்கூடிய நிலை வந்தது. 1960இல் கடையிலே உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய நிலை வந்தது.
ம்.
இதுதான் பரிணாம வளர்ச்சி, பகுத்தறிவுடைய வளர்ச்சி.
கண்டிப்பா. பரிணாமம். ம்.
மாட்டு வண்டி வந்து சைக்கிள் ஆகி, சைக்கிள் வந்து கார் ஆகி, கார் வந்து அதுக்கு அடுத்த அடுத்த விமானமாகி, ராக்கெட் ஆகி, இப்படி போய்கொண்டே இருக்கிறது அல்லவா?
ம்.
அப்படித்தான் இந்த உணவும் போய்விட்டது.
ம்.
இந்த உணவும் என்ன போய்விட்டது என்று சொன்னால், இது பழைய சோறு குடித்துக் கொண்டிருந்த நாம் வந்து பழைய சோறை புது சோறாக மாற்றி விடுவோம்.
ம்.
சோறை வடிப்போம். சோறை வடித்து அதை ஃப்ரைடு ரைஸாக மாற்றுவோம். திரும்பவும் வறுத்தெடுப்போம். அரிசி மாறி மாற்றி அது தலையில் நான் போட்டு அதை கொண்டு வந்து கொடுப்போம், சாப்பிடுவோம். எல்லாவற்றிலும் பரிணாம வளர்ச்சி, எல்லாவற்றிலும் முன்னோக்கியும் செல்லுகிறோம், சில நேரத்தில் பின்னோக்கியும் வருகிறோம். நான் இரண்டுமே இருக்கிறது.
ம்.
ஆமா, இரண்டுமே இருக்கிறது.
உண்டு உண்டு.
அதை வந்து நாம் வந்து ஒரு உணவகத்தில் பார்த்தேன் நான். அது வந்து அதாவது மனிதனுக்கு பிரச்சனை இல்லை என்றில் இறைவனுக்கு அர்ச்சனை இல்லை.
உண்மை.
மனிதனுக்கு பிரச்சனை இல்லை என்றால் இறைவனுக்கு அர்ச்சனை இல்லை.
அர்ச்சனையும் இல்லை.
இறைவன் வந்து மிகப்பெரிய ஆள், சாதாரண ஆட்கள் இல்லை. கள்ள பணத்தை பிடுங்கி நல்ல பணம் ஆக்குவதில் இறைவனை விட தேர்ந்தெடுத்த ஒரு நபர் உலகத்தில் யாருமே கிடையாது. எது?
சரிங்க.
ஆமா, கள்ள கருப்பு பணத்தை ஒழிப்பதில் இறைவன் தான் பெரும்பங்காற்றுகிறார். பெரும்பங்காற்றுவது இறைவன் தான். அது எந்த இறைவனாக இருந்தாலும் சரி, அது நாகூரில் தர்காவாக இருந்தாலும் சரி, வேளாங்கண்ணியில் வந்து வந்து சர்ச்சாக இருந்தாலும் சரி, அது திருப்பதி கோயிலாக இருந்தாலும் சரி, பழனி முருகன் கோயிலாக இருந்தாலும் சரி, அது வந்து திருப்பரங்குன்ற முருகன் கோயிலாக இருந்தாலும் சரி, எந்த கோயில்களாக இருந்தாலும் சரி, ஆறு விதத்தில் கருப்பு பணம் தான் கருப்பு பணம் அந்த வந்து உண்டியலில் விழுந்து விடுகிறது.
ம். ஆமா.
ஆனால் உண்டியல் விழுந்த பிறகு அந்த பணம் எண்ணப்பட்டு வங்கிக்கு போய் விடுகிறது, அங்கே வெள்ளை பணமாக மாறி விடுகிறது. ஆனால் எவ்வளவு வேண்டுமானாலும் அங்கே கொண்டு போய் போடுங்கள் ஐயா, எந்த தவறும் இல்லை.
கருப்பு பணத்தின் பரிணாமம்.
அது வெள்ளை பணமாக மாறிவிட்டால் அது அரசாங்கத்துக்கு உபயோகப்படுகிறது அல்லவா? இப்ப ஒவ்வொரு கோயிலும் டெபாசிட் பண்ணி வச்சிருக்காங்க, 50 கோடி, 100 கோடி, 1000 கோடி, லட்சம் கோடி என்று.
சரி.
அது வங்கியிலே வந்து அது வந்து வைப்பு தொகையாக வைக்கும் பொழுது அது வங்கி அவர்களுக்கு வட்டி கொடுக்கிறது.
ம்.
இறைவனுக்கே வட்டி, இறைவனுக்கு பரவாயில்லை.
ம்.
ஆபத்தில் பொருளாதாரம் வளர்கிறதா இல்லையா?
சரி சரி.
கல்லூரிகள் வந்து கட்டுகிறார்கள், பள்ளிக்கூடங்கள் கட்டுகிறார்கள், மருத்துவமனைகள் கட்டுகிறார்கள், பெரிய பெரிய வேலைகள் எல்லாம் அந்த கோவில்களின் சார்பாக நடக்கிறது.
ஆமா ஆமா ஆமா. உண்டு.
அப்ப மக்களுடைய பணம் அங்கே போய் சேர்ந்து அது வெள்ளை பணமாக மாறிவிடுகிறது. கருப்பு பணத்தை ஒழிப்பதில் எனக்கு தெரிந்து ஆண்டவர்கள் தான். நான் சொல்வது ஆண்டவர்கள் என்று சொன்னால் இறைவர்கள், இறைவனை சொல்கிறேன், இறைவனை சொல்லுகிறேன். அவர்கள் வந்து பெரிய பங்காற்றுகிறார்.
சரி.
இது கொஞ்சம் நீங்கள் சிந்திக்க வேண்டிய விஷயமாகத்தான் இருக்கும். புதிதாகத்தான் கேள்விப்பட்டிருப்பீர்கள். நான் யோசிப்பது என்ன, இது கடவுள் வந்து காசு வாங்குகிறார், நியாயமாக இல்லையே. ஆனால் மறுபடியும் யோசித்தேன், அவர் நியாயமாகத்தான் செய்கிறார். ஆமா, நீ ஒளித்து வைப்பதெல்லாம் இங்க பயத்தில் கொண்டு போய் கொடுக்குறான், கொஞ்சம் பங்கு கொடுக்கிறான்.
ம். ஷேரிங்.
ஒரு 1000 ரூபாய் வைத்திருந்தால் 100 ரூபாய் கொடுத்து விடுவோம், நம்மை ஒன்றும் செய்ய மாட்டார் என்று. அப்படி செய்தாலும் அவர் என்ன செய்கிறார்? இன்கம் டாக்ஸ் ரெய்டு அனுப்புகிறார்.